Today மார்க்கெட்டில் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே ஒரு நல்ல ஒரு சைடுவேஸில் வந்து போயிருக்காங்க. நிஃப்டியும் சென்செக்ஸும் ஒரு கேப் அப் வச்சுட்டு அதுக்கப்புறம் சைடுவேஸில் வந்து போனதுனால ஒரு முந்நூறு பாயிண்ட் வந்து ப்ளஸில் வந்து காமிக்குது. நிஃப்டி வந்து ஒரு நூறு பாயிண்ட் வந்து ப்ளஸில் வந்து காமிக்குது. பேங்க் நிஃப்டி வந்து பிரேக் அவுட்டே வந்து பண்ணலங்க. நம்மளும் முக்கியமான பாயிண்ட்லாம் வரைஞ்சி கொடுத்துருந்தோம், ஆனால் பிரேக் அவுட் வந்து இன்னைக்கு பண்ணல. ஆனால் நிஃப்டியில் வந்து பிரேக் அவுட் பண்ணுற மாதிரி வந்துட்டு கீழே வந்து போயிட்டாங்க. இது பிரேக் அவுட் வந்து கிடையாது. ஏன் ப்ரோ இது பிரேக் அவுட் வந்து கிடையாது அப்படின்னா, நீங்களே வந்து பாருங்களேன். இந்த இடத்துல இது வந்து ஒரு ஸ்பின்னிங் டாப், அதுக்கப்புறம் ரெட் கேண்டில். இந்த மாதிரி முக்கியமான இடத்துல பிரேக் அவுட் பண்ணுற இடத்துல பிரேக் அவுட் பண்ணுற மாதிரி காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா என்ட்ரி கொடுத்துடக்கூடாது. அதுவே சென்செக்ஸில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா பிரேக் அவுட் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு புல்லிஸ் கேண்டிலில் வந்து பிரேக் அவுட் வந்து இருக்கும். அப்படி பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா என்ட்ரி கொடுக்கலாம். அதுவே நிஃப்டியில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கேண்டிலாக பிரேக் அவுட் பண்ணுற மாதிரி காமிச்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி இந்த இடத்துல வந்து பிரேக் அவுட் பண்ணும்போது நம்ம என்ட்ரி வந்து கொடுக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு பயங்கரமான பிளேங்க. இந்த இடத்துல நல்ல ஒரு பாயிண்ட் தான், வேணுமனே இங்கே பிளே பண்ணிட்டு தான் கீழே வந்து போயிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பை பண்ணிட்டு நிறைய பேரை பை பண்ண வச்சுட்டு பிரேக் அவுட் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு அந்த ஒரே கேண்டில் ஃபுல்லாக கீழே போயிட்டு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சென்செக்ஸில் நீங்கள் என்ட்ரி வந்து கொடுத்துருந்தாலும் டார்கெட் ஒரு இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே தான் வந்து போடுவீங்க இல்லையா? நான் வந்து அப்படி தாங்க போட்டேன். எனக்கு இன்றைக்கி ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆச்சு. ஆப்ஷன் செல்லிங் பிரச்சனை இல்லைங்க, ஆப்ஷன் பையிங்கில் வந்து பிரச்சனை. இன்றைக்கி எனக்கு ஒரு நாலு அஞ்சு நாளுக்கெலாம் வந்து ஸ்டாப் லாஸே வந்து ஹிட் ஆகலை. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஹிட் ஒரு நாலஞ்சு நாளாக ஸ்டாப் லாஸே வந்து ஹிட் ஆகலை. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருக்கு. பரவாயில்ல. இந்த மாதிரி கேண்டில் இருக்கு இல்லையா, ரெட் அண்ட் கிரீன், அதே மாதிரி தான் நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ்மே வந்து இருக்கும். நான் ட்ரேடிங்கில் ஒரு ஃபைவ் இயர்ஸாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு பெரிய பிரச்சனையே வந்து கிடையாது. நாளைக்கு இரண்டு மடங்காக ப்ராஃபிட் பண்ணோம் அப்படின்னா இன்னைக்கான லாஸை வந்து ஈஸியாக அதில் வந்து ரெக்கவரி வந்து பண்ணிட முடியும். ஓகே, ஸோ நான் என்ட்ரி கொடுத்து ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தேன், ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆச்சு. நீங்களும் என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஸ்டாப் லாஸ் தான் வந்திருக்கும். லாஸ் வந்தாலும் சரி ப்ராஃபிட் வந்தாலும் சரி அதை கமெண்டில் வந்து சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நாளைக்கான மார்க்கெட் மேலே போவாங்களா கீழே போவாங்களா, முக்கியமான ப்ரீவியஸ் ஹை எது, முக்கியமான ப்ரீவியஸ் லோ எது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்க்கலாங்க. அதே மாதிரி நான் ட்ரேடிங்காக கோர்ஸ் எடுக்கிறது, கால்ஸ் கொடுக்கறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது கிடையாதுங்க. நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேன், ஆறாவது புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இன்னும் புத்தகம் வாங்கி படிக்கல அப்படின்னா ஆசான் ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆசான் டூ வந்து படிங்க, அதுக்கப்புறம் ஆசான் த்ரீ வந்து படிங்க. பேசிக்கில் ஆரம்பித்து செகண்ட் ஸ்ட்ராட்டஜி பற்றி சொல்லி கொடுத்துட்டு நஷ்டமே இல்லாமல் trade பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கோ, என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இருக்கோ அங்கே போய் முடியும். மூணு புத்தகத்தையும் நீங்கள் படித்து முடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரேடிங்கை பற்றி இன்னொருத்தவங்களுக்கு கோர்ஸ் வந்து எடுக்கலாம். நீங்களும் நஷ்டம் இல்லாமல் trade பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ணலாம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ட்ரேடிங்கை பற்றி தெளிவாக வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். புத்தகம் படிக்க தான் கஷ்டம் ப்ரோ அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. ஒரு ஸ்டோரி மாதிரி தான் போகும் அப்படிங்கிறனால ஈஸியாக நீங்கள் புத்தகத்தை படிச்சிட முடியும். இன்னும் ஒரு எட்டு மாதத்துக்குள்ள அடுத்த புத்தகம் வந்து வெளியாக போகுது. ஏன் ப்ரோ எட்டு மாதம் அப்படின்னா அது ஆயிரம் பக்கம் கிட்ட வருங்க. ஒரே புத்தகமாக வந்து வெளியிட போகிறேன். Part one, part two, part three அப்படிலாம் வந்து வேணாம். ஒரே புத்தகமாக பிரபஞ்சத்தை பற்றி ஒரு முழு புத்தகம் வந்து எழுதிக்கிட்டு இருக்கேன், அதை வந்து வெளியிட போகிறேன். ஸோ இதெல்லாம் படிக்கல அப்படின்னா சீக்கிரம் படிச்சுட்டு வெயிட் பண்ணுங்க, நான் சீக்கிரமாக எழுதி வெளியிடுறேன். அதே மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் வந்து வாங்காதவங்க என்னை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. அது நீங்கள் பார்த்தாலும் ட்ரேடிங்கை பற்றி எல்லாமே கற்றுக்க முடியுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம நிஃப்டி வந்து பார்த்துடலாங்க. இந்த இடத்துல ஒரு கேப்புமே வந்து இருந்துச்சு, அதை ஃபில் பண்ணுவாங்களா அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது இல்லை, ஒரு கேப்பை கொடுத்துட்டு சைடு வேஸில் வந்து போயிருக்காங்க. சைடு வேஸில் தான் போயிருக்காங்க, அப் ட்ரெண்டோ டவுன் ட்ரெண்டோ போகலை. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து மேலேயுமே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க இல்லையா. ஸோ இப்போதைக்கு முக்கியமான ப்ரீவியஸ் கையை ஆல்ரெடி மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிருச்சு. ப்ரீவியஸ் லோ வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பது கீழே. அதே மாதிரி ஒன் ஹவர் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு ஷேடு வந்து பண்ணுறதுக்கு, அதே மாதிரி நாளை கழிச்சு வந்து மார்க்கெட் லீவு அப்படிங்கிறனால ப்ரீமியம்லாம் நாளைக்கு நல்லா வந்து கரையுங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி இங்கே trade வந்து பண்ணணும். என்ட்ரி கொடுத்துட்டு மார்க்கெட் ரொம்ப நேரம் சைடு வேஸ்லேயே வந்து இருக்குது அப்படின்னா அப்படியே வந்து ஹோல்டிங் வந்து பண்ணக்கூடாது. எக்ஸ்பைரி டேல வந்து இந்த மிஸ்டேக் வந்து பண்ணிடவே கூடாது. அது பண்ணுறீங்க அப்படின்னா மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தான் போய்கிட்டு இருந்தாலும் நீங்கள் லாஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, ப்ரீமியம் வந்து கரையுது அப்படிங்கிறனால. இந்தியா விக்ஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து ப்ரீமியம் வந்து கரையும். கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ப்ரீமியம் வந்து அந்தளவுக்கு கரையாது. அதெல்லாம் வந்து பார்த்து trade வந்து பண்ணுங்கள். ட்ரேடிங்கை பற்றி தெரியாது அப்படின்னா முதல்ல வந்து ட்ரேடிங்கை பற்றி நல்லா வந்து கற்றுக்கோங்க. ஓகே, இப்போ நாளைக்கு ஒன் ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் கை இன்னைக்கு வந்து வச்சுச்சு இல்லையாங்க, அதே பாயிண்ட் தாங்க இருபத்தி ஐந்தாயிரத்தி பதினஞ்சு. இதை ஒன் ஹவரில் நாளைக்கு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னு நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஒன் ஹவரில் இந்த ஒரு ப்ரீவியஸ் லோ இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுங்க. ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல இங்கேயுமே ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து இருக்குது, பார்க்கலாம் trade வந்து பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரீவியஸ் லோ இந்த இடத்துல இருந்து எவ்வளோ புள்ளி நிஃப்டியில் வந்து வருது? ஓகே, ஒரு நாற்பத்தைந்து புள்ளி தான் வருது அப்படிங்கிறனால அந்த அளவு தான் டார்கெட்டுமே வந்து போட முடியுங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் trade வந்து நீங்கள் பண்ணி ஆகணும். ஸோ இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி பதினஞ்சை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது மேலே வந்து போகலாம். நிறைய trade வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய ப்ராஃபிட் வந்து வரும். இந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க, அது தவறான ஒன்று. ஒரு நாளைக்கு ஒரு trade மட்டும் பண்ணுங்கள், பொறுமையாக trade பண்ணுங்கள். நீங்கள் என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் மார்க்கெட் மேலே போகுது கீழே போகுது அப்படிங்கிறதுக்காக ட்ரேடை மாற்றிக்கிட்டே வந்து இருக்காதீங்க. ஒரு trade என்ட்ரி கொடுத்துட்டீங்க, மார்க்கெட் மேலேயும் போக தான் போகுது கீழேயும் போக தான் போகுது. அதுக்கப்புறம் டார்கெட்டோ ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகும் இல்லையா, அதில் வந்து ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணுங்கள். அது வரைக்கும் எதுவுமே வந்து பண்ணாதீங்க.
அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் டிசிப்ளினாக trade வந்து பண்ணுறீங்க. அந்த ஒரு டிசிப்ளின் உங்களுக்கு நிறைய பணத்தை வந்து பங்குச்சந்தையில் கொடுக்கும். பங்குச்சந்தை பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கருவி கிடையாதுங்க, அது ஒரு சிறந்த ஆசான்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பொறுமையை கற்றுத்தருது, டிசிப்ளினை கற்றுத்தருது. யார் பொறுமையோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பணத்தை வந்து அள்ளி அள்ளி தருது. ஸோ நிச்சயமாக அது ஒரு ஆசானாக தான் இருக்க முடியும். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஸோ நீங்களும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க, நிறைய புத்தகங்கள் படிங்க, அதுக்கப்புறம் trade பண்ணுங்கள். நிச்சயமாக ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். இது உண்மையான வழி. நீங்கள் அது பண்ணுங்கள், இது பண்ணுங்கள், ஒரு கோர்ஸ் எடுத்துக்கோங்க அப்படிலாம் சொல்ல விரும்பலை. டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப பங்குச்சந்தைக்குமே முக்கியம். அடுத்து சென்செக்ஸில் ஒன் ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான பாயிண்ட்டு ஒன் ஹவரில் இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை, அதாவது எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சுங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஒன் ஹவரில் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஒரு பாயிண்ட் எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூறை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து வரலாம். அப்படியே ஃபைவ் மினிட் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு ஓகே, இந்த ஒரு ப்ரீவியஸ் லோ எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம் ஃபைவ் மினிட்ல. அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு கஷ்டமாலாம் இருக்காதுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்க போகுது மார்க்கெட். எனக்கு கொஞ்ச நாளாகவே கஷ்டமாக தான் போய்கிட்டு இருக்கு இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஒன் ஹவரில் நாளைக்கு பேங்க் நிஃப்டியில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் இங்கே ஒன்று இருக்குது, நல்ல ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது. ஃபைவ் மினிட்ல மாற்றி வந்து வரைய முடியும், அது வரையலாம். ஸோ ஒன் ஹவரை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறோன்னா மேலே வந்து போகலாம். அதுவே ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். ஃபைவ் மினிட் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு ப்ரீவியஸ் ஹை பிரச்சனையே கிடையாது, ஈஸியாக வந்து வரைஞ்சிட முடியும், ட்ரேடுமே வந்து ஈஸியாக வந்து பண்ணிட முடியும். ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி எழுபது. அதேமாதிரி ப்ரீவியஸ் லோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஓகே, இந்த இடத்துல ஒரு ப்ரீவியஸ் லோ இருக்குதுங்க. இங்கே பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா எவ்வளோ புள்ளி வந்து வரலாம் அதை நம்ம பார்க்கணும் இல்லையா. ஓகே, ஒரு நூறு புள்ளி வருது, அதுக்கேற்ற மாதிரி தான் டார்கெட் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ முக்கியமான ப்ரீவியஸ் லோ ஐம்பத்தி ஐந்தாயிரம். ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக வந்து trade வந்து பண்ணுங்க. பங்குச்சந்தையில் ஒரு பிகினருக்கு ஒரு மிகப்பெரிய எதிரி அது அவங்க தான். எமோஷனல் trade வந்து அதிகமாக பண்ணி பண்ணியே பணத்தை வந்து விட்டுருவாங்க. ஆனால் ஈஸியான வழி இருக்கும், அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி பண்ண மாட்டாங்க. எவ்வளோ வழிகள் வந்து ஈஸியாக வந்து இருக்குங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு பங்குச்சந்தையில். அதை முதல்ல வந்து ஃபைண்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து trade வந்து பண்ண ஆரம்பிங்க. நீங்களும் நிச்சயமாக பங்குச்சந்தையில் நிறையா வந்து பணம் வந்து சம்பாதிப்பீங்க. ஓகேங்களா, பிலீவ் பண்ணி ஆரம்பிங்க. அதே மாதிரி நீங்கள் Trading மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மனசை உறுதிப்படுத்துறதுக்கு, அதே மாதிரி உங்கள் லைஃபுக்கு ஒரு ஆசன் வந்து தேவைப்படுறாங்க அப்படின்னா ரைட்டர் மருதுபாண்டியன் சேனலை வந்து பாருங்கள்.
நான் எல்லாமே புத்தகத்தை பற்றி நிறையா வந்து போடுவேன், மோட்டிவேஷனலாகவும் நிறையா வந்து பேசுவேன், பணத்தை பற்றியுமே நிச்சயமாக அதுலேயுமே வந்து இருக்குங்க. நீங்கள் பார்க்கல அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு சேனலையுமே பாருங்க, ஓகேங்களா? ஓகே, நாளைக்கு வீடியோ போட முடியுமான்னு தெரியலங்க. ஏன்னா மார்க்கெட் நாளைக்கு கழிச்சு லீவு அப்படிங்கிறதுனால வீடியோ வந்து போட முடியாது. பார்க்கலாம். ப்ராப்பராக சேஃபாக வந்து trade வந்து பண்ணுங்க. Thank you.